காரணத்தை கொண்டும் பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் வந்துடக்கூடாதுன்றதை இவங்களே ஒரு ஏதாவது ஒரு குளறுபடி பண்ணணும்னு நினச்சி இவ்வளோ ட்ரை பண்ணுறாங்க. கூட்டணி போயிருது பாருங்க, கூட்டணி முதல்ல வேணான்னு சொன்னாரே, இப்போ எது ஏற்றுக்கிறாருன்னு. கொஞ்சம் பேசினாலே என்ன பண்ணுறீங்க? பாரதிய ஜனதா கட்சி ஆட்களை அரெஸ்ட் பண்ணிடுறீங்க, புட்டப் கேஸ் போடுறீங்க. இப்போ நானே எப்போ அரெஸ்ட்டாக போகிறேன்னு தெரியல. இப்போ நம்ம பேசிட்டு இருக்கும்போது எப்போ வேணாலும் தூக்கிடுவாங்க. டாஸ்மார்க்கில் போய் ஒரு ஃபோட்டோ போட்டதுக்கு பெண்களெல்லாம் தூக்கி அரெஸ்ட் பண்ணுறீங்க. உங்களுடைய கூட்டணி மேலே இவ்வளோ அக்கறை கொள்ளக்கூடிய இந்த திமுகவும் இந்த ஊடகங்களும் ஏன் இதே திமுகவுடைய அமைச்சர்களாக இருக்கக்கூடிய கனிமொழியாக இருக்கட்டும், உதயநிதி ஸ்டாலினாக இருக்கட்டும், இல்லை திரு மு க ஸ்டாலின் அவர்களாக இருக்கட்டும், இதே மைக்கில் சொன்னாங்களே, அதை பற்றி ஏன் யாருமே கேட்க மாட்டீங்க? கூட்டணி வச்சாலும் வைக்காட்டிலும் நீங்கள் பாட்டு ஜெயிச்சுட்டு போதான் போகிறீங்க. இவ்வளோ பதட்டம் உங்களை வர்றதுக்கு ஒரே காரணம் என்ன? இந்த அரசாங்கம் ஃபெயிலியரான அரசாங்கன்றது பொதுமக்களுக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும். நீங்கள் அரசியல் ரீதியாக உங்களோட ஓட்டுக்காக மட்டும் மக்களை ஏமாற்றி இப்போ வக்போர்டு எதுக்கு நீங்கள் இவ்வளோ தூரம் கையில் எடுக்கிறீங்க? எதுக்கு பொய் சொல்ல ஆரம்பிக்கிறீங்க? இப்போ எப்படி முன்னாடி ஆரம்பிச்சிங்க, ஐயோ சிஏ வந்துச்சுன்னா அவ்வளோதான், எல்லா முஸ்லீம்ஸும் வெளில துரத்திடுவாங்கன்னு ஒரு பெரிய பொய்யை சொன்னீங்க. இதுக்கு திமுக எதுக்குடா நாங்களாம் ஓட்டு போட்டோம், இப்படி நம்பி தானே நீங்கள் இதெல்லாம் உண்மை, இதெல்லாம் சொன்னதுனால தானே நாங்கள் பண்ணோம், ஆனால் நீங்கள் எங்களுக்கு ஒன்றுமே பண்ணலன்னு சொல்லி இதே இஸ்லாமிய கட்சியினர் வந்து நின்னாங்க.
அமித்ஷா வந்து ஒரு மேடையில் என்ன சொன்னார்னா, தமிழ்நாட்டில் ரெண்டு கட்சியுமே மிகப்பெரிய ஊழல் கட்சின்னு சொன்னாரு. அப்படின்னும் போது இந்த விமர்சனம் வந்து நீங்க இப்போ சொன்ன விமர்சனம் வந்து அதிமுக பொருந்தும்ல?
சார், அதாவது எந்த கட்சிகள் தவறு செய்திருந்தாலும் சட்டப்பூர்வமாக அதற்காக ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க. இதே சிறுபான்மை மக்களுக்கு எதிரானவன் தானே திரு பாரதிய ஜனதா கட்சின்னு சொன்னீங்க, திரு நரேந்திர மோடி அவர்கள் சொன்னீங்க. எதுக்கு அவரை கூப்பிடுறீங்க? அரசாங்கம் ஒரு ஒரு நிகழ்ச்சிக்கு எதுக்கு கூப்பிடுறீங்க? நான் சொல்றது மு க ஸ்டாலின் அவர்களையும் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களையும் எதுக்கு போய் நிற்கிறீங்க? திமுக நாடகம் ஆடும், மற்ற கட்சிகள் எல்லாம் நாடகம் ஆடும். இல்லை இல்லை நீங்கள் வந்து இஸ்லாமிக்கு எதிராக பண்ணுவீங்கன்னு எல்லாம் பண்ணுவீங்க. ஆனால் அதே அப்படி எதிராக பண்ணவாக இருந்தால் இப்போ நாங்கள் ரீசெண்டாக இஃப்தார் நோன்பு நடத்தினோம்.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பாஜகவை சேர்ந்த ஜான்சன் சார் இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
சரி, சமீபம் தமிழ்நாட்டில் ரொம்ப அதிகம் பேசப்படுறது என்னன்னா, பாஜக அதிமுக கூட்டணி அமையும் இருக்கோ அப்படின்ற பேசப்படுது. என்னன்னா, நிறைய நிறைய நாளாக வரமாட்டேன், இனிமேலுக்கு நான் பிஜேபி கூட்டணிக்கே வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. இப்போ வந்து பிஜேபி கூட்டணி வந்தாலும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு இருக்கு. எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதாவது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை அண்ணனை பற்றி பேசலைன்னா யாருக்கும் தூக்கம் வராதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா கூட்டணியை பொறுத்த வரைக்குமே வந்து எதில் எல்லாமே தலைமை முடிவு செய்யும். தலைமை முடிவு செய்து எங்களுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அண்ணன் அறிவிப்பாங்க. ஸோ அதனால் இப்போ இங்கே இந்த யூகம் வைக்கிறது, அதாவது திமுக வந்து எங்களுடைய கூட்டணியை பற்றி பேசுறது, இதெல்லாம் என்ன காட்டுது அப்படின்னா ஒரு பதட்டத்தை அவங்களுக்கு காட்டுது. அது எக்காரணத்தை கொண்டும் பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் வந்துடக்கூடாதுன்றதை இவங்களே ஒரு ஏதாவது ஒரு குளறுபடி பண்ணணும்னு நினச்சி இவ்வளோ ட்ரை பண்ணுறாங்க. கூட்டணி போயிருது பாருங்கள், கூட்டணி முதல்ல வேணான்னு சொன்னாரே, இப்போ எது ஏற்றுக்கிறாருன்னு. இது வரைக்கும் எங்களுடைய அதிகாரப்பூர்வமான ஒரு இதுலேயோ இல்லை எங்களுடைய மாநிலத்தில் திரு அண்ணாமலை அண்ணன் அவர்களோ யாருமே கூட்டணியை பற்றின உறுதியான ஒரு இது சொல்லலை. அதற்கு முன்னாடி ஏன் இவ்வளோ பதட்டம்னு எனக்கு தெரியல. என்ன இருந்தாலும், என்ன நல்ல விஷயங்கள் இருந்தாலும் முதலில் பத்திரிகையாளர்களுக்கு எங்களுடைய மாநில தலைமையும் தேசிய தலைமையும் கண்டிப்பாக அறிவிப்பாங்க.
சார், அண்ணாமலை முக்கியமா பேசுறதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்போ வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து திராவிடம் அப்படின்ற ஐடியாவே ரொம்ப தவறான ஐடியா. அது வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு எதிரி மாதிரி அப்படின்னு சொல்றாரு.
ம் ம்
ஏற்கனவே திராவிட கட்சிகளால இங்க தமிழ்நாடு அழிஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு அவர் பேசிட்டு இருக்கும்போது, ஒரு திராவிட கட்சிக்குள்ள இத்தனை நாள் கூட்டணி இல்லை, மறுபடியும் அவர் கூட பேசும்போது போய் சேரும் போதோ இல்ல மறுபடியும் கூட்டணி பேசும்போதோ இதை மக்கள் எப்படி எடுத்துக்குவாங்க?
இல்லை, நான் இப்போ இந்த கூட்டணி வந்துருச்சுன்றதை நான் சொல்லலையே, நீங்களாக தான் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. அதாவது எப்படின்னா ஒரு விஷயம் நடக்கவே இல்லை. இப்போ எப்படி இந்த எம்பிக்கான பார்லிமெண்ட் இதை வந்து உடனே இது பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வராத விஷயத்த டைம் வேஸ்ட் பண்ணி அதுக்கு பணம் செலவு பண்ணி எல்லா முதலமைச்சர்களையும் கூப்பிட்டு டைம் வேஸ்ட் பண்ணி திமுக ஒரு நாடகம் ஆடுது பாருங்கள்.
பார்லிமெண்ட்
இந்த மாதிரி தான் அவங்க அதாவது இன்னும் ஒரு விஷயமும் வெளியில் வரலை. இது கூட்டணி அமைய போதா அமையலையா அப்படின்றது தேசியமும் எங்களுடைய மாநில தலைமை தான் முடிவு பண்ண போகிறாங்க. அதுவே இன்னும் முடிவு பண்ணலை. அதற்குள்ளே உங்களுக்கு என்ன அவசரம் தெரியலை. உங்கள் கட்சியில் நிறைய பிரச்சனை இருக்குது. உங்கள் எம்பி ஒருத்தரும் போய் ஒழுங்காக கேள்வி கேட்க மாட்டாங்க. கேட்கக்கூடிய ஒரு ஒரு கேள்விக்குமே அங்கே வந்து பதிலடி வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, ஒரு எம்பியாக நீங்கள் போய் கேட்குறீங்க, அதற்கு வந்து அவங்க கொடுக்குற பதிலை உங்களால் திரும்பி கூட பார்க்க முடியல. ஸோ அதனால் முதல்ல ஒரு திமுகவினுடைய எம்பியாக நீங்கள் உங்கள் வேலையை முதல்ல செய்யுங்க. உங்கள் கட்சியில் இருக்க வேலைகளை நீங்கள் பாருங்கள். மற்ற கட்சியில் என்ன நடக்குதுன்றது ஏன் உங்களுக்கு இவ்வளோ பதட்டம்னு தான் எனக்கு புரியலை.
சார், அண்ணாமலை முக்கியமாக எப்பயும் சொல்லும் போது என்ன சொல்றாருன்னா, நாங்கள் தான் எதிர்கட்சி அப்படின்னு சொல்றாரு. எதிர்கட்சியாக வளர்ந்துட்டு இருக்கணும்னு சொல்றாரு. அப்படின்னும் போது எதிர்கட்சியாக வளர்ந்துட்டு இருக்கவரு அதிமுக கூட எப்பயுமே நாங்களும் 2026 நான் தனியாக தான் போகிறோம்னா அண்ணாமலை நிறைய இடத்துல பேசியிருக்காரு. அப்படின்னும் போது இப்போ கொஸ்டின் கேட்கும்போது ஏடிஎம்கே கூட நாங்கள் இந்த மாதிரி கூட்டணி அவரும் சொல்லலாம், ஏடிஎம்கே சைடும் சொல்லலாம்ல.
சார், ஒரு மாநில தலைவராக, ஒரு பாரதிய ஜனதா கட்சியினோட மாநில தலைவராக முதலில் அவருக்கு ப்ரிஃபரன்ஸ் என்னவாக இருக்கும்? தன்னுடைய கட்சி மட்டும்தான். கரெக்டுங்களா? எங்களுடைய கட்சியை வளர்ப்பதில் தான் அவருக்கு பிரதான ஒரு இதுவாக இருக்கும். ஸோ கூட்டணி வருது வராது அதெல்லாமே நான் மறுபடியும் சொல்கிறேன், அதெல்லாம் தேசிய தலைமையும் அவங்க முடிவு பண்ணுவாங்க. அதற்கான விஷயங்கள் தான் நடக்கும். ஆனால் ஒரு மாநில தலைவராக ஒரு கட்சியினர் இருக்கவும் அவர்களுடைய கட்சியை வளர்ப்பதில் தான் முக்கியமாக இருப்பாங்க. அந்த பங்களிப்பு தான் அண்ணாமலை திருப்பி திருப்பி சொல்கிறார். சரிங்களா? அவங்க எதிர்கட்சியாக இருக்குன்னு சொல்கிறதும், எங்களுடைய கட்சி தான் எல்லாரும் நீங்கள் எதிர்பார்க்குறேன்னு சொல்கிறதும், ஏன்னா எங்களுடைய கட்சி பாரதிய ஜனதா கட்சியினர் வந்து எந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் வளர்ந்துருக்குன்றது எல்லா ஒரு ஸ்டேட்மெண்ட்லையும், எந்த கட்சி தலைவரோட பேர் ஸ்டேட்மெண்ட் இருந்தாலும் அதில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஸ்டேட்மெண்ட் இல்லாமல் இருக்காது, இல்லை அதை ஒரு கிராஸ் பண்ணாமல் இருக்காது. எப்போவுமே அந்த பேச்சு இருந்துகிட்டே இருக்கும். ஏன் அப்படி இருக்குது அப்படின்னா, இன்றைக்கும் சரி அன்றைக்கும் சரி மக்களுக்காக போராடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சி வந்து பாரதிய ஜனதா கட்சி. தமிழ்நாட்டில் எப்படியாவது ஒரு நல்ல ஆட்சியை கொண்டு வர வேணும்னு நினைக்கிறாங்க. அதில் முதன்மையாக நினைக்கக்கூடிய எங்கள் மாநிலத்தில் அண்ணாமலை அண்ணன் அவர்கள். ஸோ அதனால் அது எப்பவுமே அவர் நீங்கள் வந்து அதை தனித்து பார்க்க வேண்டாம். அது
சரி, ஒரு முக்கியமான இடத்துல வந்து அண்ணாமலை பேசும்போது என்ன சொல்லியிருந்தாருன்னா, இபிஎஸ் வந்து தலைமை அதிமுக தலைமை இருக்க வரலையும் நாங்கள் வந்து கூட்டணிக்கே போக மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது வந்து பாஜக தொண்டர்களால ரொம்ப கொண்டாடப்பட்ட விஷயம் அந்த காலத்துல. ஏன்னா நம்ம பாஜக வந்து வளர்த்தெடுக்கணும் அப்படின்னு தனியா ஒரு கட்சியா வளர்ந்து எதிர்கட்சியாகி அடுத்து ஆளுங்கட்சி ஆகணும்னு எல்லாத்துக்குமே ஆசை இருக்கும் பாஜக தலைவர். ஆனா இப்போ வந்து அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, அந்த மாதிரி இப்போ வந்து நாங்க வந்து கூட்டணி வந்து திமுகவை எதிர்க்கிற யார் வேணா கூட்டணி சேரலாம் அப்படின்னு சொல்றாருல்ல. அப்போ வந்து அவருடைய ஒரு ஸ்டெப்ல இருந்து, ஒரு முக்கியமான ஸ்டெப்ல இருந்து பாஜக வளர்த்துற ஒரு ஸ்டெப்ல இருந்து பின்னாடி வரதுக்கு தானே ஒரு பேச்சு இருக்கு.
இல்லை, எங்களுடைய கூட்டணி மேலே இவ்வளோ அக்கறை கொள்ளக்கூடிய இந்த திமுகவும் இந்த ஊடகங்களும் ஏன் இதே திமுகவுடைய அமைச்சர்களாக இருக்கக்கூடிய கனிமொழியாக இருக்கட்டும், உதயநிதி ஸ்டாலினாக இருக்கட்டும், இல்லை திரு மு க ஸ்டாலின் அவர்களாக இருக்கட்டும், இவர்கள்லாம் தேர்தலில் எலெக்ஷனில் ஜெயிச்சு வரதுக்கு முன்னாடி சொன்னாங்களா வாக்குறுதி, இதே மைக்கில் சொன்னாங்களே, அதை பற்றி ஏன் யாருமே கேட்க மாட்டேறீங்க? இவர் இங்கே சொன்னாரே, அவர் சொன்னார். இது வரைக்கும் அதிகாரப்பூர்வமான ஒரு இடத்துல நான் கட்சியினுடைய தலைவராக இருக்கார், ஒரு மினிஸ்டர் ஆகலை, தமிழ்நாட்டினுடைய மினிஸ்டர் ஆகலை, எதுவும் ஆகலை. ஆனால் ஒரு அதிகாரம் வந்ததுக்கப்புறம் அவங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை மாற்றிருக்காங்க. உங்களுடைய ஊடகங்கள் கேமராவுக்கு முன்னாடி பேசின விஷயத்தையும் அவங்க மாற்றிருக்காங்க. கனிமொழி அக்கா எடுத்தீங்கன்னா டாஸ்மார்க் விஷயம் எடுங்க, உதயநிதி எடுத்தீங்கன்னா அவர்களுடைய அந்த சனாதனத்தை எடுங்க.
அப்போ மற்ற தலைவர்கள் மாதிரி அண்ணாமலையே அவரோட ஸ்டெப்பை மாத்துவாரு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா?
அப்படி கிடையாதுங்க. அதாவது வளர்ச்சி பாதைன்னு இருக்கக்கூடிய அரசாங்கம் வந்து ஒரு வளர்ச்சி பாதைக்கு ஒரு என்ன சொல்கிற, ஒரு தமிழ்நாட்டை ஒரு ஸ்டேட்டை கொண்டு போகணும். அப்படிப்பட்ட ஒரு ஸ்டேட்மெண்ட்ஸ் வர இடங்கள்லயே இன்னும் விஷயங்கள் ஒன்றும் சரியாகலை. இது வந்து ஒரு அரசியல் களம். ஒரு அரசியல் களத்தில் அரசியல் தேர்தல் வர்றதுக்கு முன்னாடி தேசியத்தினுடைய தலைமை எப்படி அதை வந்து யோகிக்கிறாங்க, எப்படி பண்ணுறாங்கன்றது நிறைய விஷயங்கள் மாற்றங்கள் இருக்கலாம் ஒரு அரசியலில். ஆனால் அரசாங்கத்தில் பண்ணுறது தான் மிகப்பெரிய தவறு. அந்த தவறு திமுக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது யாருமே பேச மாட்டீங்க. ஏன்னா அவங்க பேச விடாமல் என்ன பண்ணுறாங்கன்னா, இதெல்லாம் ஊடகத்தில் இதெல்லாம் பேசுங்க, கூட்டணின்னா என்ன ஆக போகுது, இதை பற்றி பேசுங்க. ஏன்னா எனக்கு அதான் புரியல, ஒரு விரலை நீங்கள் அங்கே காட்டும் போது 4 விரல் உங்களுக்கு பக்கம் திரும்பி இருக்காங்க.
சார், இதே விமர்சனம் வந்து 2024 பார்லிமெண்ட் எலெக்ஷன்ஸ் அப்போ இந்தியா கூட்டணி அமையும் போது நீங்க வச்சீங்கல்ல.
இல்லை இல்லை, அதை பாருங்க, அதை தான் சொல்கிறேனே. இப்போ ஊடகங்களுக்கு எல்லாம் எப்படின்னா, பாரதிய ஜனதா கட்சி இல்லை இல்லை இருங்க, பாரதிய ஜனதா கட்சி யாரோட கூட்டணி வைக்க போகுது, யாரோட வைக்க போகுது?
ஸோ ஊடகங்களுக்கு
அதாவது எப்படின்னா, எப்படி தோத்துரும் இவர் ரேசரு உசேன் போல்ட் வந்தால் கண்டிப்பாக அவர் ஜெயிச்சுவாருன்னு தெரியும். ஆனால் உசேன் போல்ட் யாரோட சேர்ந்து ரிலே ஓட போகிறாரு? அவர் ஒரு கம்மியான ஆட ஓட போகிறாரா இல்லை ஜாஸ்தியாக ஓட போகிறாரான்றது விஷயத்தை கேட்டுக்கிட்டே யார் கேட்பா? ஒரு திறமை இல்லாதவன் தான் கேட்பான், ஒரு பயத்தில் உள்ளவன் தான் கேட்பான். உங்களுக்கு நிஜமாலே உங்களோட திராணி இருந்தால், தெம்பு இருந்தால், நீங்கள் அரசாங்கத்தை நிஜமால் நடத்திருந்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி எங்கே கூட்டணி வச்சா உங்களுக்கு ஏன் இவ்வளோ பதறீங்க, இவ்வளோ கவலை உங்களுக்கு என்னத்துக்கு? ஸோ புரியுதுங்களா? ஸோ அதனால் நான் பார்த்துட்டே வரேன். நான் எல்லா ஊடகங்களும் பாரதிய ஜனதா கட்சி எங்கே கூட்டணி வைக்க போகுது, இல்லை அதிமுக கூட்டணி வச்சிருமா, இதை பற்றி தான் பேசுகிறீங்களே தவிர, ஏங்க நீங்கள் என்னங்க பண்ணீங்க, ஏன் இவ்வளோ பயப்படுறீங்க? இப்போ நீங்கள் அரசாங்கத்தை ரொம்ப தெளிவாக நடத்திருந்தீங்கன்னு வைங்களேன், நீங்கள் கூட்டணி வச்சாலும் வைக்காட்டிலும் நீங்கள் பாட்டு ஜெயிச்சுட்டு போதான் போகிறீங்க. இவ்வளோ பதட்டம் உங்களுக்கு வர்றதுக்கு ஒரே காரணம் என்ன? இந்த அரசாங்கம் ஃபெயிலியரான அரசாங்கன்றது பொதுமக்களுக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும். அதனால தான் இவ்வளோ பதட்டம். என்ன எதை அந்த பக்கம் என்ன காயடிக்கலாம், இந்த பக்கம் எதை மாற்றி விடலாம், மக்கள் எப்படி குழப்பி விடலான்றது தான் இருக்கே தவிர, கூட்டணியை பற்றி, எங்களுடைய கூட்டணியை பற்றி கவலைப்பட வேண்டியவர்கள் எங்களுடைய தேசிய தலைமையும் எங்களுடைய மாநில தலைவரான. அதனால் நீங்கள் எதுவும் பண்ணாதீங்க, நாங்கள் பார்த்துப்போம். கண்டிப்பாக நல்ல விஷயம் நடந்த உடனே அறிக்கை கண்டிப்பாக வரும், அப்போ அதை பற்றி நம்ம பேசலாம்.
சார், முக்கிய பாஜக தலைவர்கள் வந்து முக்கியமா என்ன பேசியிருந்தாங்கன்னா, அதிமுக அந்த மாதிரி கூட்டணியில் இருந்தால் நிறைய சீட் வந்திருக்கும், இனிமேலும் கூட்டணி அமைக்கணும் அப்படின்னு பேசுறாங்க. அப்படின்னும் போது இங்க வந்து டிஎம்கே கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குன்றதான ஃபேக்டர் சொல்லுது. ஏன்னா இப்போ 2024 எலெக்ஷன் எடுத்துட்டா மோடின்ற ஒரு ஃபேக்டர் எவ்வளோ பெருசா இருந்தாரு அப்படின்ற ஒரு ஃபேக்டர் இருக்கு. அப்போ இந்தியாவில் மோடி எவ்வளோ ஸ்ட்ராங்கா இருந்து ஆப்போசிஷன் ஃபுல்லாக எப்படி கன்சாலிடேட் ஆகி ஒரு ஃபைட்டை கொடுத்தாங்களோ, அப்போ தமிழ்நாட்டில் வந்து டிஎம்கே கூட்டணின்றது ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால மற்ற எல்லா கட்சியும் அவரை சுற்றி நீங்க கன்சாலிடேட் ஆகுறீங்க.
இல்லைங்க, டிஎம்கே கூட்டணி ஸ்ட்ராங்குலாம் நீங்கள் சொல்ல முடியாது. ஏன்னா எப்பவும் போல தான் தேர்தலுக்கு முன்னால் என்னென்னலாம் அவங்க பொய் பிரச்சாரம் பண்ணாங்களோ, அவர்கள் இருந்த கூட்டணி கட்சிகள்கிட்ட என்னென்னலாம் அவங்க வந்து ப்ராமிஸ் பண்ணாங்களோ அதெல்லாம் எதுவுமே பண்ணலை. முக்கியமாக சிறுபான்மை மக்களுக்கு அவர்கள் எவ்வளவோ விஷயங்கள் சொன்னாங்க, இஸ்லாமியர் மக்களுக்கு எவ்வளோ விஷயங்கள் சொன்னாங்க, கிறிஸ்தவ மக்களுக்கு இவ்வளோ விஷயம் பண்ணாங்க, ஒரு விஷயம் நடக்கலை. இதே கூட்டணி கட்சியில் இருந்த இஸ்லாமிய ஒரு கட்சியினுடைய தொண்டர்கள் எல்லாருமே சேர்ந்து திமுகவுக்கு எதிராக போர்க்கொடி பிடிச்சதை நம்ம எல்லாருமே பார்த்தோம். இதுக்கு திமுக எதுக்குடா நாங்களாம் ஓட்டு போட்டோம், இப்படி நம்பி தானே நீங்கள் இதெல்லாம் உண்மை, இதெல்லாம் சொன்னதுனால தானே நாங்கள் பண்ணோம், ஆனால் நீங்கள் எங்களுக்கு ஒன்றுமே பண்ணலன்னு சொல்லி இதே இஸ்லாமிய கட்சியினர் வந்து நின்னாங்க. ரைட்டுங்களா? ஸோ அதனால் அவர்களுடைய கூட்டணியை பற்றி நான் விமர்சிக்க விரும்பலை. ஏன்னா அது வந்து சரியான ஒரு பலமான கூட்டணி இல்லை. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏதோ ஒரு வற்புறுத்தல் காரணக்காக தான்.
சார், அவங்க பலமான கூட்டணின்னு நீங்க நினைக்கிறேன்னா எதுக்கு மற்றவங்க எல்லாரும் சேர்ந்து அவங்களுக்கு எதிராக கன்சல்டேட் ஆகணும்னு நினைக்கிறீங்க?
ஏன் நாங்கள் எல்லாருமே சேர்ந்துட்டு ஆக்கணும்னு நினைக்கவே இல்லையே.
சார், பாஜக தலைவர்கள் பேசுறதை பார்த்து அப்படிதான் சார் தெரியுது.
அதுதான் சொல்கிறேனே. இல்லைங்க, பாஜக ஒரே விஷயம் தெரிஞ்சுங்க, பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்குமே இன்றைக்குமே திரு நரேந்திர மோடி அவர்களுடைய அரசாங்கத்தை பார்த்தீங்கனாலே எல்லாமே ரொம்ப தெளிவாக இருக்கும். நோ கரப்ஷன், ஓகேவா? ஃபஸ்ட்டு ஒர்க் மட்டும்தான். இந்த வேலையெல்லாம் தெளிவாக இருக்கும். நீங்கள் யாரையுமே குற்றம் சாட்டவே முடியாது. இந்த மாதிரி ஏதோ இப்போ வரிசையாக வருது ஒன்று ஒன்றா சொல்கிறதுக்கு நேரமே இல்லை. இந்த Interview ஒரு மணி நேரம் போயிடும். திமுகனுடைய ஊழல்லாம் பட்டியல் சொல்ல ஆரம்பிச்சோம்னா, ஏன்னா நம்ம சொல்லணும்னு அவசியம் இல்லை, மக்களுக்கு தெரியுது. சரிங்களா? ஸோ அப்படின்னும் போது அப்படிப்பட்ட
இந்த விமர்சனம் வந்து அதிமுகவுக்கும் பொருந்தும்ல சார்?
இல்லைங்க, அதாவது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, எந்த கட்சியாக இருந்தாலும் திரு நரேந்திர மோடி என்னன்னோ இல்லை
ஊழல், அதாவது தமிழ்நாட்டில் ஊழல்னு சொல்றது அமித்ஷா வந்து ஒரு மேடையில் என்ன சொன்னார்னா, தமிழ்நாட்டில் ரெண்டு கட்சியுமே மிகப்பெரிய ஊழல் கட்சின்னு சொன்னாரு. அப்படின்னும் போது இந்த விமர்சனம் வந்து நீங்க இப்போ சொன்ன விமர்சனம் வந்து அதிமுக பொருந்தும்ல?
சரி, அதாவது எந்த கட்சிகள் தவறு செய்திருந்தாலும் சட்டப்பூர்வமாக அதற்காக ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் சில விஷயம் எவிடென்ட்டாக வெளியில் தெரியுது பாருங்க, ரொம்ப எவிடென்ட்டாக இப்போ வெளில எது தெரியுது, டாஸ்மார்க் ஊழல் எல்லாமே வெளியில் தெரியுது இல்லையா? அதாவது அளவுக்கு மீறி தன் இது அதிகாரத்தில் இருக்கன்ற ஒரு திமிரில் அளவுக்கு மீறி செய்யும் போது வெளியில் ரொம்ப தெளிவாக தெரியுது. ஆனால் அதே தான் ஊழல் செய்த இல்லை இருங்க, ஊழல் செய்த எந்த கட்சியாக இருந்தாலும் அதற்கான சட்ட ரீதியான விஷயங்கள் நடக்க தான் செய்ய போகுது.
அப்ப தெளிவா தெரிஞ்சு
அவர்களுக்கு அதை ஃபேஸ் பண்ண தான் போகிறாங்க. ஸோ அதனால் இப்போ போட்டு அதான் சொன்னேன், உங்களுக்கு என்னென்னா எங்கடா யாராவது கூட்டணியில் வந்துடுவாங்களோ, எதையாவது ஒன்று போட்டு கலப்பி விட்டு இவங்களை எப்படியா சேர விடாமல் பண்ணிடணுமோ, இல்லை இந்த கட்சியும் வரக்கூடாது அந்த கட்சியும் வரக்கூடாது, உங்களுக்கு ஏன் இவ்வளோ பதட்டம்? நான் கேட்குற கேள்விக்கு உங்கள்கிட்ட பதில் இருக்கா?
சார், இதே
இல்லை இருங்க இருங்க, நான் கேட்குற கேள்வி கூட பதில் இருக்கா? ஏன் இவ்வளோ பதட்டப்படுறீங்க? உங்களுடைய வேலை என்ன? உங்கள் அரசாங்கத்தை நீங்கள் நல்லபடியாக நடத்தணும், ரைட்டுங்களா? நாங்கள் யாருக்கிட்ட கூட்டணி வச்சா உங்களுக்கு என்ன? நீங்கள் நாங்கள் 10 இல்லைங்க 100 கூட்டணி வச்சாலுமே உங்களுடைய அரசாங்கம் தெளிவாக இருந்ததுன்னா உங்களுக்கு அந்த பயமும் அந்த பதட்டமும் தேவையில்லையே. இவ்வளோ பதறி எல்லா சேனல்லையும் கூட்டணியை பற்றி பேச வேண்டிய அவசியம் என்ன?
இந்த விமர்சனம்
ஏன்னா உங்களுக்கே தெரியும் உங்களுடைய அரசாங்கம் ஃபெயிலியர் அரசாங்கம், கண்டிப்பாக இந்த தடவை தோக்க போகிறோன்றது உங்களுக்கு உறுதியாயிருச்சு.
எல்லா ஆட்டக்காரனும் கலைக்கிறது தான் நீங்கள் பார்க்குறீங்க. அதாவது எப்படின்னா, ரேஸுக்கு நிற்கும் போது ஒவ்வொருத்தரும் எப்படியா துரத்தி விட்டோம்னா ஒருத்தனுமே இருக்க மாட்டான் பாருங்க, அந்த மாதிரி ட்ரை பண்ணுறீங்க. ஆனால் அது முடியாது. அதனால் கூட்டணியை பற்றி நீங்கள் எவ்வளோ பேசினாலும், எத்தனை தடவை நீங்கள் மாற்றி மாற்றி கேள்வி கேட்டு, இல்லை நீங்கள் திமுக வந்து எல்லா ஊடகங்களுக்கும் சொல்லி நீங்கள் இதை பற்றி பேச சொல்லுங்கள், அதை பற்றி பேச சொல்லுங்கன்னு என்ன தான் நீங்கள் சொன்னாலும் முடிவு நல்ல முடிவாகத்தான் இருக்கும். கூட்டணி நல்ல கூட்டணியாகத்தான் இருக்கும். இந்த தடவை கண்டிப்பாக 26ல் என்டிஏனுடைய ஆட்சி கண்டிப்பாக வரதான் போகுது.
சரி, இப்போ சிறுபான்மையினரை பற்றி பேசிட்டு இருந்தீங்க. சிறுபான்மையினருக்கு வந்து துரோகம் செஞ்சதா திமுக பற்றி விமர்சனம் வச்சிங்க. இந்த விமர்சனத்தை வந்து பாஜக செஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு 2024 எலெக்ஷன்ஸ் இனிமேல் பாஜக கூட்டணி சேர மாட்டேன்னு சொல்லிட்டு இபிஎஸ் சொன்னார்ல. இப்போ அதை பார்க்கும்போது அப்போ அந்த விமர்சனம் நீங்கள் எப்படி எடுத்துக்குவீங்க?
சார், அது இப்போ என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள் சார். இப்போ சார், அதாவது ஒரு இல்லை ஒரு நிமிஷம் இருங்க
சார் சிஏ கொண்டு வரும்போது அவங்க வந்து பார்லமெண்டத்தில் ஆதரிச்சாங்க சார். அதுக்கு முன்னாடி கூட்டணியிலிருந்து வெளியே வந்த பின்னாடி நாங்கள் ஓட்டு போட்டது தப்பு அப்படின்னு பேசினாங்க.
சார்.
இப்போ என்ன அப்போ அவங்க அவங்க ஸ்டாண்டை மாத்திட்டே இருந்தாங்கன்னா
அப்படி கிடையாது சார். ஒரு புரிதல்னு ஒன்று இருக்குது சார். நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன். இதே சிறுபான்மை மக்களுக்கு எதிரானவன் தானே திரு என்ன சொல்கிறது பாரதிய ஜனதா கட்சின்னு சொன்னீங்க, திரு நரேந்திர மோடி அவர்கள்னு சொன்னீங்க. எதுக்கு அவரை கூப்பிடுறீங்க? அரசாங்கம் ஒரு ஒரு நிகழ்ச்சிக்கு எதுக்கு கூப்பிடுறீங்க? எதுக்கு அவர்கிட்ட போய் நிற்கிறீங்க? யார் நான் சொல்கிறது மு க ஸ்டாலின் அவர்களையும் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களையும் எதுக்கு போய் நிற்கிறீங்க?
அப்போ கூட்டணிக்கு இல்லை சார், உங்க கூட்டணியில இருந்து அதிமுக நோக்கி இதே விமர்சனம் வரும்ல
இல்லை இல்லை இல்லைங்க, இல்லை இல்லை நான் இருங்க, நான் சொல்லிடுறேன், இருங்க. இல்லை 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 இருங்க இருங்க, ஒரே நிமிஷம். கூட்டணியில் இருக்கக்கூடிய அதிமுக என்ன விமர்சனம் வந்தாலுமேங்க ஒரு புரிதல்ன்றது கொஞ்சம் கொஞ்சமாக தெரியும். ஏன்னா இப்போ சிஏன்றது எப்படி அவங்க ஆதரிச்சாங்களோ அதற்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக விஷயங்கள் தெரிய ஆரம்பிச்சு கூட்டணின்னு வரும்போது அரசியல் கட்சி கூட்டணின்னு வரும்போது அது வேற, அரசாங்கம் வரும்போது வேற. நான் திருப்பி என்ன சொல்கிறேன்னா, இப்போ நாங்கள் அரசியல் பண்ணுறவங்களே எங்களால் அரசாங்கம் பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் கேட்குற கேள்விக்கு ஓகே. இப்போ எங்கள் மாநில தலைவர் திரு அண்ணாமலை இருக்கார், ரைட்டுங்களா? அவர் அரசியல் பண்ணுறாரு, அரசாங்கம் இன்னும் பண்ணலை. அவர் அரசாங்கமும் பண்ணலான்னு நம்ம நாட்டில் ஒரு அப்படி ஒரு நியதி இருந்துச்சுன்னா அவர் சொல்கிற ஆர்டர்ஸ் நடக்கும், ரைட்டுங்களா? அது அது செய்ய முடியும். ஆனால் இப்போ இது வேற, அது வேற. நீங்கள் என்ன அதை தான் திருப்பி சொல்கிறேனே, நீங்கள் எவ்வளோ பாருங்கள், இந்த கூட்டணியினுடைய விஷயத்தை பற்றி நீங்கள் மட்டும் இல்லை, எல்லா ஊடகங்களும் ரொம்ப போட்டு புரட்டி ஏன் எடுக்கிறீங்க? நான் திருப்பி சொல்கிறேன், எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. இந்த பதட்டத்தை பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. ஏன்னா எங்களுடைய நிலை என்னன்றது நாங்கள் உணர்றதுக்கு முன்னாடி நீங்கள் உணர்ந்துட்டீங்க. ஸோ எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியும் திரு அண்ணாமலை அண்ணன் அவர்களும் திரு நரேந்திர மோடி அவர்களுடைய வியூகமும் ரொம்ப தெளிவாக தமிழ்நாட்டில் வந்துகிட்டு இருக்குன்றது தெரியுது. மக்கள் என்ன தெளிவாயிட்டு வராங்க அப்படின்றதுல நாங்கள் சந்தோஷமாக இருக்கோம்.
சார். இப்போ வந்து ரீசெண்டாக வக்பார் இதுக்கு எதிராக திருத்த சட்டம் வந்து கொண்டு வந்தாங்க. அதை வந்து தமிழ்நாடு சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அந்த தீர்மானத்துக்கு வந்து அதிமுகவும் தானே ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க.
சார், அதாவது வக்ஃப் வாரியத்தினுடைய திருத்த சட்டம்ன்றது வந்து அது எதிரான சட்டம்ன்றது யாரும் கிடையாது. அது திருத்த சட்டம் தான். அதாவது சில விஷயங்களில் வந்து அதாவது மகளிருக்கு முன்னுரிமை, இஸ்லாமிய பெண்களுக்கான முன்னுரிமை இருக்கணும், சில விஷயங்கள் வந்து கரெக்டாக கடைபிடிக்கப்படணும் அப்படின்ற.
திருத்த சட்டம் இல்லை சார். இப்போ நீங்கள் வந்து வக்போர்டு சொல்றீங்க. தமிழ்நாட்டில் வக்போர்டு கீழே வக்வாரி இருக்குல்ல தமிழ்நாட்டில், அதில் 2 பெண்கள் இருக்காங்கல்ல ஏற்கனவே மெம்பர்ஸ்.
சார், மெம்பர்ஸ் கிடையாது. நான் சொல்கிற விஷயம், வக்ஃப் வாரியன்றது அந்த சொத்து பிரச்சனை, சொத்து விஷயமான ஒரு விஷயங்கள். அதில் வந்து
அப்போ நீங்கள் என்ன ஒரு அஜெண்டாவை கிரியேட் பண்ணுறீங்கன்னா, வக்வாரியத்தில் வந்து பெண்களே இல்ல, முஸ்லீம்கள் வந்து பெண்களுக்கு இம்பார்ட்டன்ஸே கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ஒரு அஜெண்டா தான் கிரியேட். ஆனா தமிழ்நாட்டுல இருக்கிற வக்ஃப் வாரியத்தில் பெண்கள் இருக்காங்க, சிஏஓ பெண்கள் இருந்திருக்காங்களே
சார் சார் நீங்கள் மெம்பரை பற்றி பேசுகிறீங்க, நான் சொல்கிறது குடும்ப பெண்களை பற்றி பேசுகிறேன். இஸ்லாமிய குடும்ப பெண்கள் இருக்காங்கல்ல, நாங்கள் எப்படி எங்களுடைய தலைவர் திரு மோடி அவர்கள் வந்து முத்தலாக்குன்னு ஒன்று கொண்டு வந்து எங்களுடைய இஸ்லாமிய பெண்களுக்கு வந்து ஒரு முக்கியமான லைஃப்பில் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு புல்லை கொடுத்தார்.
சார். அதோட ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து சுப்ரீம் கோர்ட் தானே சார் பண்ணாங்க.
சார் சார் கரெக்ட். அப்போ சுப்ரீம் கோர்ட்டுக்கு யார் சார் கொண்டு போனது?
சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்து அந்த பெண் கொண்டு போனாங்க சார்.
யார் கொண்டு போனது அந்த விஷயத்தை? இல்லை யார் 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 இனிஷியேட் பண்ணது சார்?
அரசாங்கம் வந்து
யார் இனிஷியேட் பண்ணது? முத்தலாக்கை யார் இனிஷியேட் பண்ணது சார்? இதே பாரதிய ஜனதா கட்சி சார், இதே திரு நரேந்திர மோடி அவர்கள் சார். எதுக்காக இஸ்லாமிய, இப்போது நாங்கள் இஸ்லாமியருக்கு எதிரானவராக இருந்தால் நாங்கள் இது பண்ணணும்னு அவசியமே இல்லையே. இங்கே இருக்கக்கூடிய என்னோட இஸ்லாமிய அக்காவுக்கும் தங்கைகளுக்கும் வந்து உறுதியான குடும்பத்தில் நீங்கள் அவ்வளோ சீக்கிரம் துரத்த முடியாதுன்ற விஷயத்தை நான் கொண்டு வந்தோம்ல. ஸோ அப்படி கொண்டு வரும்பொழுது இதே மாதிரி வக்ஃபோர்டனுடைய திருத்த சட்டமும் வந்து என்னவா இருக்கும்னா, இஸ்லாமியர்களுக்கு எல்லா விஷயமும் நல்லதாக தான் இருக்குமே தவிர தவறானதாக இருக்காது. அது நீங்கள் எப்பவும் போல் நாடகம் ஆடுவீங்க. நீங்கள் இங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் நாடகம் ஆடும், திமுக நாடகம் ஆடும், மற்ற கட்சிகள் எல்லாம் நாடகம் ஆடும். இல்லை இல்லை நீங்கள் வந்து இஸ்லாமிக்கு எதிராக பண்ணுவீங்கன்னு எல்லாம் பண்ணுவீங்க. ஆனால் அதே அப்படி எதிராக பண்ணவாக இருந்தால், இப்போ நாங்கள் ரீசெண்டாக இஃப்தார் நோம்பு நடத்தினோம், சரிங்களா?
ஆமாம் சார்
இஃப்தார் நோம்பு நடத்தினோம். எங்கள் அண்ணாமலை அண்ணன் சொன்னார், ஒரு விஷயம் சொன்னார். நான் வந்து எனக்கு வந்து குல்லா போட்டு இந்த தொழுறா மரம் நடிக்க தெரியாது. நான் ஒரு பெருமையான இந்தியனாக, ஹிந்துவான இந்தியனாக இருக்கிறேன். நான் வந்து உங்களோட மதத்துக்கு நான் மரியாதை கொடுக்குறேன்னாரு.
மதிக்கிறேன்.
ஸோ அதே நாள் தான் வந்தார், திருநீர் வச்சுட்டு தான் வந்தார். இஃப்தார் நோம்பில் அழகாக எங்களுடன் சேர்ந்து அனைத்து கூட்டணி கட்சி தலைவர்களும் இருந்தாங்க. எல்லா கூட்டணி தலைவரும், ஓபிஎஸ் அண்ணன் இருந்தாங்க, டிடிவி அண்ணன் இருந்தாங்க, அப்படிப்பட்ட எல்லா பெருந்தலைவர்கள், ஜான் பாண்டியன் அண்ணன், ஏசிஎஸ் சண்முக அண்ணன், ரவி பச்சைமுத்து அண்ணன்.
அப்போ அந்த மீட்ல வந்து யார் யாரெல்லாம் குல்லா போறாங்களோ அவங்களுக்கெல்லாம் முஸ்லீம் வந்து ஏமாத்துறாங்கன்னு நீங்க சொல்ல வரீங்களா?
அப்படி கிடையாது சார். அதாவது என்னென்னா, நீங்கள் விமர்சித்த, அதாவது அண்ணாமலை என்னன்னா நீங்கள் ஒரு தடவை விமர்சிச்சிங்க எல்லாரும் சேர்ந்து, இல்லை நீங்கள் முஸ்லீமுக்கு எதிராக நீங்கள் பேசுகிறீங்கன்னு, அதற்காக நான் சொல்கிறேன். இப்போ அதே மாதிரி இந்த வக்ஃபினுடைய இந்த திருத்த சட்டமும் வந்து அது மாதிரி தான். யாரும் எந்த மக்களையுமே சிறுபான்மை மக்களை பாரதிய ஜனதா கட்சி எதிராக கொண்டு வரல. நீங்கள் தான் இதை தேவையில்லாமல் பொய்யா ஒரு பிம்பத்தை உருவாக்குறீங்க. ஆனால் நீங்கள் எவ்வளோ பிம்பத்தை உருவாக்குனாலும் அது எல்லாத்தையுமே தெளிவாக உடச்சிட்டு தான் இருக்கும். ஏன்னா சார், எங்களுக்கு ஒரே விஷயம் தான் சார், பொதுவான மக்கள், நீங்கள் வந்து இந்துவாக இருங்க, இஸ்லாமியராக இருங்க, கிறிஸ்துவராக இருங்க, யாராக வேணா இருங்க, ஆனால் தேசப்பற்றோடு இருங்க, அவ்வளோதான். நீங்கள் அது மட்டும் இருந்தால் போதும். முதல்ல பண்ணுற இதே இந்து செய்ய வேண்டியதான் இஸ்லாமியர்களும் செய்வோம், இஸ்லாமியர்கள் செய்ய தான் கிறிஸ்துவர்களும் செய்வோம். இதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொள்கையை தவிர, இல்லை இந்த இந்த பகுதியினருக்கு மட்டும் நாங்கள் செய்வோம், இதற்கு மட்டும் நாங்கள் செய்ய மாட்டோம் அப்படின்றது கிடையவே கிடையாது. இதை வந்து நீங்கள், ஏன்னா இப்போ எலெக்ஷன் வருது, உங்களுக்கு பதட்டம் ஏற்கனவே ஜாஸ்தி இருக்குது. இப்போ நீங்கள் எவ்வளோ பொய் சொல்ல முடியுமோ சொல்லுவீங்க. எப்படி நீங்கள் டாஸ்மார்க் முன்னு சொன்ன மாதிரி இப்போ வேறு இன்னும் எவ்வளோ பொய்லாம் சொல்ல போகிறீங்கன்னு தெரியல. கொஞ்சம் பேசினாலே என்ன பண்ணுறீங்க, பாரதிய ஜனதா கட்சி ஆட்களை அரெஸ்ட் பண்ணிடுறீங்க, புட்டப் கேஸ் போடுறீங்க. இப்போ நானே எப்போ அரெஸ்ட்டாக போகிறேன்னு தெரியல. இப்போ நம்ம பேசிட்டு இருக்கும்போது எப்போ வேணாலும் தூக்கிடுவாங்க. டாஸ்மார்க்கில் போய் ஒரு ஃபோட்டோ போட்டதுக்கு பெண்களெல்லாம் தூக்கி அரெஸ்ட் பண்ணுறீங்க. எது காவலர்கள் போய் அவங்கள போய் அரெஸ்ட் பண்ணுறாங்க. டாஸ்மார்க்கில் குடிச்சிட்டு வெளில வந்து பிரச்சனை பண்ணுறான், அவனை சமாதானம் பண்ணி வீட்டுக்கு அனுப்புறீங்க. எப்படி இருக்கு பாருங்க சட்டம். ஸோ இந்த அரசாங்கம் வந்து நிஜமாலே டோட்டல் ஃபெயிலியர். நீங்கள் இன்னும் நாடகம் போடுங்க, இன்னும் 8 மாதம் டைம் இருக்குங்க. 8 மாதத்தில் எவ்வளோ நாடகம் போடுமோ போடுங்க.
எவ்வளோ பேர் அரெஸ்ட் பண்ண முடியுமோ அரெஸ்ட் பண்ணுங்க. முடிந்தால் நீங்கள் என்ன வேணால், நீங்கள் எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போவீங்க, எனக்கு தெரியும். திமுக எந்த எக்ஸ்ட்ரீம் வேணாலும் போகலாம். ஆனால் பாரதிய ஜனதா கட்சியில் கூட எந்த தொண்டனும் பின்வாங்க மாட்டான்.
சரி, இந்த வக்ஃப் போர்டு பில்ல வந்து ஒரு முக்கியமான இன்னொரு சரத்து இருக்குது. அது என்னன்னா, நான் முஸ்லீம்ஸை வந்து வக்ஃப் போர்டோடைய வாரியத்துக்குள்ள அனுமதிக்கிறது. இது வந்து கரெக்டான விஷயம் நீங்க சொல்றீங்களா?
இல்லை, அது வந்து வக்ஃப் போர்டுனால இஸ்லாமிய தலைவர்கள் எல்லாமே கூடி பேசி, தேசியத்தினுடைய தலைவர்கள், நான் சொல்ல தமிழ்நாட்டு தலைவர்கள்லாம் கிடையாது, தேசத்தில் உள்ள இஸ்லாமிய தலைவர்கள் எல்லாமே கூடி பேசி அதெல்லாம் பேசி தான் அவங்க கொண்டு வந்திருக்காங்க.
அதான் சார், 2 நான் முஸ்லீம்
இப்போ நான் ஒரு இஸ்லாமியராக இருந்தேன்னு வச்சுங்களேன், நான் ஒரு இஸ்லாமியர், நீங்கள் கேட்குற கேள்விக்கு நான் தெளிவாக அந்த விஷயங்களை நான் சொல்ல முடியும். ஆனால் பொதுவாக நான் சொல்ல போட்டேன்னா இந்த விஷயத்தை நீங்கள் சும்மா ரேண்டமாக எடுத்து நீங்கள் ஓகே எனக்கு இதை பண்ணிடலாம் அப்படின்னு எழுதி நீங்கள் பொதுவில் போட முடியாது. ஒரு விஷயத்தை கொண்டு வரதுக்கு முன்னாடி நான் என்னுடைய இஸ்லாமிய தலைவர்கள் இருக்காங்களே, அதாவது இஸ்லாமிய தேசத்தினுடைய இஸ்லாமிய தலைவர்கள் இருப்பாங்க, அவர்கள் எல்லாருமே பார்த்து பேசி அதெல்லாம் சிலதெல்லாம் கன்சல்டேட் பண்ணி தான் அதை கொண்டு வந்திருப்பாங்களே தவிர சும்மா பண்ண முடியாது.
சார், அந்த 2 மெம்பர் இருக்காங்களா சார், அந்த 2 மெம்பர் வந்து எலெக்டட் மெம்பரா இருக்கணும். பிஜேபிக்கு எலெக்டட் முஸ்லீம் மெம்பர்ஸ் இல்லை, அதனால தான் அவங்க நான் முஸ்லீம் கொண்டு வராங்கன்னு ஒரு விமர்சனம் இருக்குல்ல
நீங்கள் நான் முஸ்லீம்ஸ் யார் சார் இருப்பாங்க போர்டில்?
சார். இப்போ வக்ஃபோர்டில் இப்போ இருக்கிற ஆக்ட்ல வந்து நான் முஸ்லீம் தான் போடணும்னு சொல்லியிருக்காங்களா சார்?
சார் சார் இங்கே பாருங்க, அப்படிலாம் கிடையாது சார். சார் போரா முஸ்லீம்னு இருக்காங்க, அவங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும். போரா முஸ்லீம் முஸ்லீம் கிடையாதுங்களா? முஸ்லீம் தானே. ஸோ அப்படிப்பட்ட விஷயம் தான் சொல்கிறாங்களே தவிர நீங்கள் வந்து இருக்கிறவங்க தூக்கி இன்னொரு போடுங்க சார்.
சார்,
அப்போ ஒன்று பண்ணுவோம் சார். அப்போ என்ன பண்ணுவோன்னா அப்போ அப்படி பண்ணிடுவோம் சார்.
இதே ரூல்ஸை வந்து ஹிந்து என்டோமெண்ட் போர்டு இருக்குல்ல, அங்க வந்து
இப்போ நம்மளோட திரு சேகர் பாபு அண்ணா இருக்காங்களா, அவருடைய வாரியம் இருக்கு இல்லையா, அதில் நான் என்ன சொல்கிறேன்னா அங்கே வெறும் இந்துக்களை மட்டும் போடுங்க.
அங்க இந்துக்கள் மட்டும்தான் சார் இருக்காங்க.
யார் சார் யார் சார் இப்போ சார் ரீசெண்டாக எடுத்த ரிப்போர்ட்டில் இருக்குது சார், மற்ற மதத்தினர்கள் இருக்காங்க சார்.
சார் இப்போ திருப்பதி கோயிலில்
இங்கே பாருங்களேன், இங்கே பாருங்க, இல்லை இல்லை, அதாவது என்னன்னா இல்லை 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 இருங்க இருங்க ஒரு நிமிஷம் இருங்க.
சார் ஒரே நிமிஷம் சார், திருப்பதி கோயிலோட தேவஸ்தானம் இருக்குல்ல சார்.
நீங்கள் திருப்பி நான் சொல்கிறேனே, பாரதிய ஜனதா கட்சியை பற்றி முதல்ல புரிஞ்சுக்கணும். தேசத்தின் மேலே மட்டும்தான் அதுக்கு பற்று ஜாஸ்தி, எந்த மதத்து மேலேயும் பற்று ஜாஸ்தி கிடையாது. எந்த மதத்தினராக இருந்தாலும் நீங்கள் வந்து இந்திய நாட்டுக்கு ஒரு நன்மை, ஒரு நல்ல குடிமகனாக இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், நீங்கள் எங்கே வேணாலும் ப்ளேஸ் பண்ணலாம். நீங்கள் ஒரு நல்ல பேட்ரியாட்டிக் சிட்டிசனாக இருக்கீங்கன்னு வச்சுங்களேன், நீங்கள் ஒரு ஹிந்துவாக இருக்கும்பொழுது ஒரு இஸ்லாமிய அமைப்பில் இருந்தாலும் நீங்கள் இந்தியன் பேட்ரியாட்டிக் ஆளாக தான் வேலை செய்வீங்க. கிறிஸ்துவ அமைப்பில் நீங்கள் இருந்தாலும் இந்தியன் பேட்ரியாட்டிக் ஆளாக தான் வேலை செய்வீங்க. ஏன்னா உங்களுக்கு எல்லாருமே முக்கியம். அப்படி தான் பாரதிய ஜனதா கட்சி பார்க்குது. அப்படி தான் எல்லா பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்களும் சரி, தொண்டர்களும் சரி. நீங்கள் இதை வந்து நீங்கள் பிரித்து நீங்கள் இப்படிங்க அப்படிங்கன்னு போட்டு குழப்பி என்ன நீங்கள் வேணால் ட்ராமா போடலாங்க சார். நான் வந்து கிறிஸ்துவன் தான் அப்படின்னு நீங்கள் மைக்கில் சொல்லிக்கலாம், ஏன்னா நானும் உங்களை மாதிரி கிறிஸ்துவன் தான் சொல்லிக்கலாம். அதெல்லாம் மக்கள் விரும்பலை. நீங்கள் என்ன சொல்லுவீங்க? அந்த மைக்குக்கு வேணால் நல்லா இருக்கலாம். நீங்கள் நலன், அவங்களுக்கு நல்ல சாப்பாடு கொடுங்க, நல்ல வேலை வாய்ப்பு கொடுங்க, நல்ல வாழ்வாதாரத்தை உயர்த்துங்க. அதை பற்றி எதுவுமே பண்ணாமல் ட்ராமா பண்ணுறது நிப்பாட்டுங்க. ஆனால் எங்களுக்கு அந்த ட்ராமா பண்ண தெரியாது. எங்களுக்கு ரியாலிட்டி ப்ராக்டிக்கலாக என்ன நடக்கணும், ஒரு இந்தியனாக இருக்கக்கூடிய சிட்டிசன் அது யாராக இருந்தாலும் சரி தெளிவாக நடக்கணும். அவங்களுக்கு உள்ள விஷயங்களை வந்து கரெக்டாக கொண்டு வரணுன்றதான் பார்ப்போம்.
சார் இப்போ திருப்பதி கோயிலில் ஒரு தேவஸ்தான அமைப்பு இருக்குல்ல சார், அதில் ஒரு கிறிஸ்டின் வந்து மெம்பராக இருக்காருன்னு சொல்லிட்டு போராட்டம் நடத்துறது பிஜேபி அப்படின்னும் போது ஒரு முஸ்லீமோட சொத்துக்களை வந்து நிர்வகிக்கிற ஒரு பாடிக்கு ஒரு 2 நான் முஸ்லீம்ஸை போடும்போது எப்படி நம்ம கரெக்டானு எடுத்துக்க முடியும்
இல்லை, அது போராட்டம் நடத்துறது பிஜேபினா உங்களுக்கு வந்து அங்கே இருக்கக்கூடிய லோக்கல், அது ஒரு லோக்கல் இஷ்யூ அறனால அதை ஆக்குனாங்க. அதை வந்து நீங்கள் வந்து வேற மாதிரி திருத்திட்டீங்க. அதான் சொல்கிறேன் என்ன சார், அதாவது எப்படின்னா ஒரு சின்ன கோடு இருக்கும் சார்.
சார்? இங்கே முக்கியமான சார், அங்கே முக்கியமான விஷயம் என்னன்னா, அது வந்து ஒரு மதத்தை சார்ந்த சொத்து, அதை வந்து ஒரு நம்பிக்கை இருக்கிறவங்க தானே ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றதான அங்கே முக்கியமான விஷயம்.
இல்லை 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 ஒரு ஒரு அதை தான் சார் நாங்களும் போட்டிருக்காங்க. நீங்கள் திருத்த சார் அந்த இல்லை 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 வக்ஃப் போர்டினுடைய திருத்த சட்டத்தை நீங்கள் தெளிவாக பாருங்கள், அதில் அப்படி தான் போட்டிருக்கோம்.
இப்போ அப்போ முஸ்லீம் ஒரு நம்பிக்கை, நான் முஸ்லீம் இருக்கணும்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்களா 2 மெம்பர்ஸ்?
எதிராக சார் அதில் எந்த தவறு ஒன்றும் கிடையாது சார். நான் திருப்பி சொல்கிறேன், ஒரு சிட்டிசனாக ஏன் பார்க்க மாட்டீங்க?
அதான் சார், ஒரு ரூல்ஸ் அப்ளை பண்ணால் எல்லா மதத்துக்கும் அப்ளை பண்ணணும்ல, இது இந்து மதத்துக்கும் அப்ளை ஆகுமான்னு கேட்குறேன்.
ஏய் சார், காமனாக இருக்கும் சார், எல்லாத்துக்கும் காமனாக இருக்கும் சார். நான் திருப்பி சொல்கிறேனே,
அப்போது தமிழ்நாட்டில் இருக்கிற ஹிந்து அமைப்பு கவர்மெண்ட்டோட இந்து எண்டோமெண்டோட இந்த மாதிரி முஸ்லீம் அப்ளை பண்ணலாம், நீங்கள் வந்து எதையும் எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டீங்க.
அது ஏன் நீங்கள் திருப்பி தமிழ்நாட்டுக்கு வந்துட்டீங்க?
தமிழ் சரி, இந்தியாவிலே வச்சுக்குவோம்
உங்களோட குறிக்கோள் புரியுதா உங்களுக்கு? நீங்கள் சொல்லும் போதே உங்களுக்கு பாருங்க, அதாவது எப்படின்னா நீங்கள் வந்து தமிழ்நாட்டை இந்தியாவிலேருந்து பிரிக்கிறீங்க.
சார். நான்
அதாவது நாங்கள் வேறப்பா நீங்கள்லாம் வேறப்பான்னு கிடையாது சார்.
சார் சார் அதை தவறுனே எடுத்துக்கிறேன் சார், நான் தவறுனே எடுத்துக்கிறேன் சார்.
சார் ஒரே விஷயம் சார்,
இந்தியா ஃபுல்லாக இந்து
இல்லை நான் உங்கள்னு சொல்லலை, எல்லாத்தனுடைய ஊடகத்திலுமே பேசக்கூடிய விஷயங்கள் இதுதான். இது அஜெண்டா யார் கிரியேட் பண்ணி அனுப்புறான்றது நாங்கள் எங்களுக்கு தெரியும், வெளியிலேருந்து எந்த அஜெண்டா வந்து வருதுன்னு. ஆனால் ஒரு விஷயம் ஒன்று தெரிஞ்சுங்க, இந்தியா இருக்கக்கூடிய இடமும் என்ன தமிழ்நாடு, சாரி இந்தியா இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே தமிழ்நாடு இருக்குது. நீங்கள் நினைக்கலாம் எங்களுக்கு வந்து நீங்கள் தனிநாடு எல்லாம் கொடுக்குறீங்கன்னு. நம்ம பார்டரில் உட்காந்துருக்கோம். எந்த பார்டரில் உட்காந்துருக்கோம்? சி பார்டரில் உட்காந்துருக்கோம் சார். இப்போ இங்கே இருக்கக்கூடிய நம்மளுடைய இராணுவம், நம்முடைய நேவல் கொஞ்சம் நகர்ந்தாங்கன்னு வச்சிங்களேன், மற்ற நாட்டுக்காரன் உள்ளே வந்துடுவான் சார். அவங்கெல்லாம் பாதுகாப்பாக தான் சார் வச்சுருக்கிறாங்க. நம்ம உட்காந்துருக்கோம் இப்போ சென்னையில் இருக்கோம்னு வச்சிங்களேன், நம்ம பார்டரில் உட்காந்துருக்கோம் சார். அதனால் நம்ம ஈஸியாக நம்ம மற்றவங்கள மாதிரி பேசிடக்கூடாது. ஏன்னா இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. நீங்கள் அரசியல் ரீதியாக உங்களோட ஓட்டுக்காக மட்டும் மக்களை ஏமாற்றி இப்போ வக்ஃப் போர்டு எதுக்கு நீங்கள் இவ்வளோ தூரம் கையெழுத்து எடுக்கிறீங்க, எதுக்கு பொய் சொல்ல ஆரம்பிக்கிறீங்க? இப்போ எப்படி முன்னாடி ஆரம்பிச்சிங்க, ஐயோ சிஏ வந்துச்சுன்னா அவ்வளோதான் எல்லா முஸ்லீம்ஸும் வெளில துரத்திடுவாங்கன்னு ஒரு பெரிய பொய்யை சொன்னீங்க. என்னாச்சு? எந்த முஸ்லீம் போனார்? என் நண்பர்களும் நிறைய இஸ்லாமியர்கள் இருக்காங்க, இங்கே தானே இருக்காங்க, வருஷ வருஷமாக காலம் இங்கே தானே இருக்காங்க. அந்த பொய் எங்கே போச்சு? அதை பற்றி ஏன் நீங்கள் பேச மாட்டீங்க? ஏன்னா அந்த பொய் உங்களால் நிரூபிக்க முடியல. இப்போ இதை எடுத்துருக்கீங்க. ஏன்னா மக்களுக்கு உள்ளே போய் அந்த திருத்த சட்டத்தை ஃபுல்லாக படிக்கக்கூடிய நேரம் கிடையாது பொதுமக்களுக்கு. நீங்கள் ஏதாவது ஒன்று சொல்கிறத மக்கள் நம்பிடுறாங்க. அந்த நம்பிக்கை வரக்கூடாது. ஏன்னா நம்ம முதல்ல விஷயம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்காம நீங்கள் உடனே பார்த்தீங்களா பிஜேபி பார்த்தீங்களா உடனே இஸ்லாமுக்கு எதிராக வேலை செய்யுதுன்றதை யாரோ படித்து அதை தப்பாக பேசுகிற ஒரு அயோக்கியங்கிட்ட கேட்குற விஷயத்த வந்து நம்ம நம்பக்கூடாது. ஸோ இதெல்லாம் நிறைய இருக்குது சார். இப்போ Political வரனால நிறைய பொய்கள் சொல்லுவாங்க. இந்த பொய்களெல்லாம் மக்கள் வந்து உடனே பண்ணாது. நீங்கள் ஆர்டிஐயில் போட்டீங்கன்னா உங்களுக்கு என்னென்னு வந்துட போகுது வக்ஃப் போர்டுடைய ரீகன்ஸ்ட்ரக்ஷனு. ஸோ அதை வச்சு பார்த்துக்கலாம்.
சார் உங்க நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார். நன்றி.
நன்றி நன்றி, thank you.